வீடு, அலுவலகம், சமூக வெளி என்று எங்கெங்கே நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை ஒரே நாளில் கற்றுக் கொடுத்திருக்கிறார் ஓ.பன்னீர்செல்வம். எதையும் 5 நிமிடங்கள் தள்ளி போடுங்கள். இது முதல் பாடம். எந்த ஒரு பெரிய முடிவை எடுப்பதற்கு முன்னாடி 5 நிமிடம் யோசியுங்கள் என்பார்கள். இவர் இதை 8 மடங்காக பின்பற்றியுள்ளார். அன்று மெரினாவில் 40 நிமிடம் அமைதியாக அமர்ந்திருந்தது நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மீடியா வருவதற்காக காத்திருந்ததாக இருக்கலாம். ஆனால் அதை அவர் வீட்டில் செய்யாமல், அலுவலகத்தில் செய்யாமல், அமைதியான ஓர் இடம் தேடி வந்து அமர்ந்து எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று அவர் மனதில் எல்லா கேள்விகளையும் எல்லா கோணங்களிலும் சிந்தித்து அந்த பேட்டியை கொடுக்க அவருக்கு அந்த 40 நிமிடங்கள் மிக பெரிய உதவியாக இருந்தது. இரண்டாவதாக, புன்னகையில் குழப்புங்கள். எதிரியாக இருந்தாலும் புன்னகையுங்கள் என்று தன்னம்பிக்கை வகுப்புகளில் சொல்வார்கள். அது எதிரியை குழப்பும் அல்லது நெருக்கமாக்கும். இவர் எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து புன்னகைத்தது உடன் இருந்தவர்களையே கலங்கடித்துள்ளது. மூன்றாவது பாடம், மன இறுக்கத்தை முகத்தில் காட்ட வேண்டிய அவசியமில்லை. இந்த வரிகளை இவரே சொன்னதுதான். எந்த ஒரு நிலையிலும் இவர் தனது மன இறுக்கத்தை முகத்தில் காட்டியதில்லை. ஒரு முதலமைச்சராக இருந்து அலங்காநல்லூர் சென்றார். ஊருக்குள் செல்ல அனுமதி இல்லை. புன்னகை மாறாமல் பேட்டி கொடுத்துவிட்டு திரும்பி வந்துவிட்டார். இவரை பற்றிய விமர்சனங்கள் பற்றி கேட்டபோது, பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டால் இவற்றையெல்லாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்றார். இத்தனை நாட்களும் தான் மன அழுத்தத்தோடு இருந்ததாக சொன்னார். ஆனால் அதை வெளிக்காட்டாமல் பூட்டி வைத்துக் கொண்டிருந்தார். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்து என்ற மறைமுக பாடங்களை உணர்த்தினார். எதிரிகளையும் மதியுங்கள். பேட்டிகளில் சின்னம்மா என்றுதான் சொல்கிறார். ஆனால் அவர் மூலம் பாதிக்கப்பட்டதை அழுத்தமாகவே பதிவு செய்கிறார். காலம் கனியும் போது அவர் முதல்வராகட்டும் என்கிறார். எந்த இடத்திலும் எதிராளியை காயப்படுத்தவோ தரம் தாழ்ந்து பேசவோ அவர் இல்லை. அடுத்ததாக, உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள். ஷீலா பாலகிருஷ்ணன் பதவி விலகுவதாய் அறிவித்தது குறித்து அவரிடம் பேசினீர்களா என்று கேட்டதற்கு ஓ.பன்னீர்செல்வம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லை, அது அவரது பர்சனல் காரணமாக கூட இருக்கலாம். அவரது உணர்வை மதித்து உடனே கேட்டு அவரை சங்கடத்திற்குள் ஆளாக்க வேண்டாம் என்று நான் நினைத்தேன். 15 முதல் 20 நாட்கள் கழித்து பேசலாம் என்று நான் இருந்தேன் என்றார். அடுத்ததாக, நெருக்கமாக இருங்கள். வணக்கம் திரு பன்னீர்செல்வம் என்று பெயர் சொல்லித்தான் பேசுகிறார்கள் மீடியாவில். பெயர் சொல்லி அழைக்கிற முதல்வரை தமிழ்நாடு பார்த்து வருடங்கள் ஆகிறது. இந்த நெருக்கம் பேணுதல் ஒரு லீடருக்குரிய முக்கியமான ஒரு குவாலிட்டி. அடுத்ததாக, குதிரையை விடுங்கள், லகான் மட்டும் கையில் இருக்கட்டும். உங்கள் குதிரை சாலையில் பறக்கட்டும், ஆனால் அதன் லகான் உங்கள் கையில் இருக்கட்டும் என்பதாக பரபரப்பான ஒரு விஷயத்தை பகிர்ந்த பிறகு ஓ.பன்னீர்செல்வம் சொல்கிறார், 100% 10% மட்டும்தான் பேசியிருக்கிறேன். ஆக இன்னும் ஏதேதோ இருக்கிறது என்று எதிரிகளை கிளியிலேயே வைத்திருக்கிறார்.
பணிவாக இரு. இதுவரை இவருக்கு ஒரு அடைமொழி இல்லை. முதலமைச்சராக இருந்தும் அதை கூட சொல்லாமல் o paneerselvam என்றும் OPS என்றோதான் அழைக்கப்படுகிறார். OPS தான் வரணும் என்று எவரோ கத்த திரும்பி OPS என்றில்லை, மக்கள் விரும்புகிற யார் வேண்டுமானாலும் வரலாம், இந்த நாட்டை ஆளலாம் என்கிறார். பிறரெல்லாம் இரட்டை இலை என்று சின்னமான வெற்றி முத்திரையை காட்ட இவர் கையை கும்பிட்டு கொண்டேதான் நகர்கிறார். எல்லாவற்றையும் விட இவர் சொல்லியிருக்கிற இன்னொரு பாடம் என்ன தெரியுமா? நிறைவாகும் வரை மறைவாக இரு. இத்தனை நாள் கற்றுக்கொண்டு தன்னை முன்னிறுத்தாமல் இருந்து இப்போது தக்க சமயத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார். அரசியலில் எதுவும் எப்போது வேண்டுமானாலும் மாறும். இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கும் o பன்னீர்செல்வம் நாளைக்கு என்ன செய்வார் என்பது யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் இன்றைக்கு அவரிடம் இருக்கும் இந்த குணங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம் மக்களே. மேலும் இதே போன்ற செய்திகளுக்கு சுட சுட சேனலை Subscribe செய்யவும்.